Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு பல நாட்களுக்கு முன்பிருந்தே திட்டமிட்டு மிகச்சிறப்பா இன்று முழுக்க வந்து கொண்டாட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். அதில் ஒரு பகுதியா தளபதி படத்தை Re-release பண்ணாங்க. ரீரிலீஸ்னா பொதுவா ஏதாவது ஒரு தியேட்டர்ல ஓரிரு காட்சிகள், அதாவது அந்த பிறந்த நாளை சிறப்பிக்கிற வகையில கொண்டாடுற வகையில திரையிடுவது வழக்கம். ஆனா ரஜினியை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த Re-release கல்ச்சர் அப்படிங்கிறதே கொண்டு வந்தது அவர் தான். அவர் படங்கள்ல தான் இது ஆரம்பிச்சது. ஆஹ் அந்த படங்களை Re-release பண்றதே வந்து புதுசா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ற மாதிரியான ஒரு ஒரு கலாச்சாரத்தை வந்து ரஜினி ரசிகர்கள் உருவாக்கிட்டாங்க. அது அதன்படி பார்த்தா இது வரைக்கும் ரிலீஸ் ஆன, Re-release அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்படி Re-release ஆன படங்கள்லயே மிகப்பெரிய அளவுக்கு ஆஹ் இரண்டு மூன்று மாநிலங்களில் அதிக திரையரங்குகள் வெளியான படம் அப்படின்னா அது வந்து தளபதி அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த பிறந்த நாளுக்கு சிறப்பு திரையிடலா Re-release ஆகியிருக்கு. இது தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நூறு திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதே போல கேரளாவில் எழுபது திரையரங்குகளுக்கு மேல கேரளாவில் ரிலீஸ் ஆகியிருக்கு. கர்நாடகா, ஆந்திராவின் சில திரையரங்குகள் இங்கெல்லாம் கூட வந்து இந்த படத்தை சிறப்பு திரையிடலா பதினொன்னாம் தேதி நைட்டு நள்ளிரவு வந்து போட்டிருக்காங்க. இந்த நள்ளிரவு காட்சி பார்க்கறதுக்கு அவ்வளவு ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட வந்து அதுல கலந்துக்கிட்டு கொண்டாடி இருக்காங்க. குறிப்பா படத்துல வருகிற பாடல் காட்சிகளுக்கு வந்து அவர்களுடைய செலிப்ரேஷன் வந்து அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்ஸை பார்க்குறோம். இங்க சென்னையில வந்து ரோகிணி தான் முதல்ல அந்த முன்பதிவு ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து வந்து பெரிய அரங்குகள், பெரிய காம்ப்ளெக்ஸ் எல்லாத்துலயுமே வந்து இந்த படத்தை போட்டிருக்காங்க. வெற்றி தேட்டரு, அப்புறம் பிவிஆர், ஐநாக்ஸ், நிறைய எல்லா மாயாஜால் உள்பட பல அரங்குகளில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கை வந்து கொடுத்திருக்கு. பதினொன்றாம் தேதி நள்ளிரவு காட்சி, அதே போல பன்னிரெண்டாம் தேதிக்கான காட்சிகள், இதெல்லாம் பெரும்பாலான அரங்குகள்ல கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில அரங்குகள்ல ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படின்ற அந்த முறையில வந்து இது முன்பதிவு நடந்தது. இப்போ வந்து ஜனங்க வந்து இந்த பன்னெண்டாம் தேதி அந்த படத்தை முதல் நாள் முதல் காட்சி எப்படி வந்து தளபதி ரிலீஸ் ஆகும்போது பார்த்தாங்களோ அதே உற்சாகத்தோட அதே ஆர்வத்தோட பாக்குறாங்க. குறிப்பா இதுல அந்த சீனியர் ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தளபதிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவு, மறக்க முடியாத நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கிற படம்னா அது தளபதி தான். ஒவ்வொருத்தரும் அப்பவே வந்து பத்து தடவை, இருபது தடவை, ஐம்பது தடவை எல்லாம் பார்த்துருக்காங்க அந்த படத்தை. இப்போ அவங்க வந்து இன்னொரு முறை பார்க்கும்போது அந்த நினைவுகளை நினைச்சு அவங்க ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த திரையரங்குகளை இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. நிறைய இந்த படம் தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாத்தையும் வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி அப்படிங்கிறது Re-release வரலாற்றிலேயே வந்து புதுசா ஒரு சாதனையை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்ன பல படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுல முக்கியமான படம் பாபா. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தலைவரோட பிறந்த நாளுக்காக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதை ரிலீஸ் பண்ணது அவரே தான். ஏன்னா பாபா படத்தினுடைய தயாரிப்பாளர் ரஜினி சார் தான். அந்த படத்தினுடைய உரிமை யாருக்கும் தரப்படவில்லை. அவர் தான் அந்த படத்தை Re-release பண்ணணும்னு சொல்லி விரும்பி அந்த படத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரிம் பண்ணிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு நிமிட காட்சிகளை எடுத்துட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. கிளைமேக்ஸை மாத்திருந்தாரு. அதே போல படத்தினுடைய முதல் காட்சியை கூட வந்து மாத்திருந்தாரு. அவரே வந்து குரல் பதிவு செய்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அது மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது அந்த படத்துக்கு. பதிமூணு கோடி ரூபாய் அந்த படத்துக்கான வசூலா சொன்னாங்க. ஒரு Re-release படத்துக்கு இவ்வளவு பெரிய வசூல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். வைடு ரேஞ்ச் தியேட்டர்ஸ்ல வந்து அதை ரிலீஸ் பண்ணாங்க. அதன் பிறகு பல வேற படங்கள் நிறைய ரிலீஸ் ஆச்சு. இப்போ வாரணம் ஆயிரம் அல்லது மூன்று, அந்த தனுஷ் நடிச்ச த்ரீ அந்த படம். அதே போல விஜய் படங்கள் நிறைய வந்து ரிலீஸ் பண்ணாங்க. கில்லி வந்து அண்மை Re-release ஆகி அதுவும் வந்து நல்லா ஓடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்தது. ஆனாலும் கூட அந்த வசூல் சாதனை வந்து யாரும் தொட முடியல. இப்போ ரிலீஸ் ஆகி இருக்கிற இந்த தளபதி அநேகமாக பாபாவினுடைய அந்த Re-release வசூல் சாதனை வந்து நெருங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அல்லது புதிய சாதனையை கூட படைக்கலாம் அப்படி எதிர்பார்க்கிறாங்க. காரணம், இது கேரளாவில் வந்து நிறைய ரிலீஸ் ஆகியிருக்கு. அதே போல கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகியிருக்கு, ஆந்திராவிலும் Re-release பண்ணியிருக்காங்க. ஸோ இது நான்கு மாநிலங்களிலும் Re-release அப்படின்னும் போது வசூல் கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இன்று நாளைக்கு வந்து அது என்னங்கிறது வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த தளபதி அப்படிங்கிறது ரஜினி பிறந்த நாளில் ஒரு உற்சாக திருவிழா மாதிரி வந்து எல்லா திரையரங்கிலும் ரசிகர்களை வந்து பார்க்க முடியுது. அதுவும் மிகப்பெரிய மழை, எல்லா பகுதிகளிலும் மழை தமிழகம் முழுக்க இருந்தும் இந்த மழையை கூட பொருட்படுத்தாமல் நள்ளிரவு காட்சி பார்த்திருக்காங்க. காலையிலிருந்து இந்த படத்தினுடைய காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் அந்த அளவு உற்சாகத்தோட இந்த பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. அதே போல நகரெங்கும் போஸ்டர்களுக்கு அளவே இல்லை. முன்னெப்போ இல்லாத அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. அதே போல ரசிகர்கள் செலிப்ரேஷன் அப்படி இருக்கு. இன்று அந்த ரஜினி பிறந்த நாள் அந்த தொடக்கத்திலிருந்து அத்தனை தலைவர்களும் அவரை வந்து வாழ்த்தியிருக்காங்க. நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின்ல இருந்து அத்தனை கட்சி தலைவர்களும் பாகுபாடின்றி எல்லோருமே வந்து ரஜினி வந்து பாராட்டி புகழ்ந்து வாழ்த்தி அவங்க எக்ஸ் தளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க, அல்லது சமூக வலைதளங்கள்ல அந்த பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அவருக்கு போனிலும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
இது ரஜினி வந்து எப்படின்னா அரசியலை தாண்டி அல்லது தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை தாண்டி எல்லோருக்கும் நல்லவராக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவருடைய குறிக்கோள். அவரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதே கூட சொன்னாரு, எனக்கு யாருமே எதிர்கட்சியே கிடையாதுன்ட்டார். நான் கட்சி தொடங்கினா கூட எல்லோரும் எனக்கு நண்பர்கள் தான், எனக்கு எதிர்கட்சியே கிடையாது, எனக்கு எதிரிகளே கிடையாது. அப்படி ஒரு அரசியலை தான் நான் செய்யணும், அந்த அரசியல் தான் ஆன்மீக அரசியல் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பாருங்க, அவர் அரசியலுக்கு வரல, ஆட்சி கட்டில் ஏறல, அதிகாரம் இல்லை, இருந்தாலும் கூட அத்தனை தலைவர்களும் அவரை நெருக்கமான ஒரு வேண்டப்பட்ட நண்பர் அப்படிங்கிற முறையில வந்து கொண்டாடுறாங்க. அவ்வளவு பேரும் பாராட்டுறாங்க. அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அல்லது அதிமுகவில் பிரிஞ்சு போனவங்களா இருக்கட்டும், இல்ல அவரை ஒரு காலத்தில் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்களோ அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது இன்னும் நிறைய கட்சிகள் அவரை வந்து வாழ்த்தி வந்து பதிவு போட்டிருக்காங்க. குறிப்பா சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், அவர் தான் முதல்வருக்கு அடுத்து சமூக வலைதளத்துல வாழ்த்து பதிவு போட்ட இரண்டாவது தலைவர்னா சீமான் தான். ஒரு பெரிய பதிவு வெளியிட்டிருக்காரு, படிச்சு பாருங்க. நிறைய வாழ்த்து மழை அப்படின்னு சொல்லலாம். வெளியே தமிழகம் பூரா வந்து இந்த புயலால வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள்ல ரஜினிக்கு வாழ்த்து மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ரஜினி வந்து ஊரில் இல்லை. அவர் வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், கூலி படப்பிடிப்புக்காக அவர் ஜெய்ப்பூர் போயிருக்காரு. அதனால வந்து அவரால் இந்த பிறந்த நாள் அன்று ரசிகர்களை சந்திக்க முடியல. ஆனாலும் ரசிகர்கள் அசரல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பதினொன்றாம் தேதி நள்ளிரவே அவர் வீட்டுக்கு போய் வீட்டு எதிரில் வந்து ஒரு கேக் வாங்கி, பெரிய கேக் வாங்கி போயிட்டு வெட்டி அங்கே வந்து அந்த செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே ரசிகர்கள் நடந்து கொண்ட அதையெல்லாம் வந்து தொலைக்காட்சிகள் படம் பிடிச்சு அதை சிறப்பு பதிவாக போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு இவர் மேல வந்து அவங்க அன்பு வச்சிருக்காங்க, எதையும் எதிர்பார்க்காத தன்னலமற்ற அன்பு அது. அந்த அன்பை அவங்க எப்படி வெளிப்படுத்தினாங்கன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஆச்சரியமாகவும் ரொம்ப வியப்பாகவும் இருந்தது. இந்த டிசம்பர் பன்னெண்டு அப்படிங்கிறது பல லட்சம் அந்த ரசிகர்களோட அந்த அன்பு வாழ்த்துக்களால் ரஜினியை வந்து நிறைவாக்கி இருக்கு. ஒரு ரஜினி முன்ன சொன்ன மாதிரிதான் அவருடைய அந்த சாம்ராஜ்யம் வந்து மிகப்பெரிய ஒரு அன்பு சாம்ராஜ்யம், ஈடு இல்லாத ஒரு அன்பு சாம்ராஜ்யம் அது. அந்த சாம்ராஜ்யத்தின் தலைவர், மன்னர், பேரரசன் எல்லாமே வந்து அவர்தான். மீண்டும் மீண்டும் ஒரு முறை அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.